பண்பாட்டை மீட்டெடு. மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி. மலையை குடைந்து நீரை உறிஞ்சி இப்ப இல்லை குறிஞ்சி. காடும் காடு சார்ந்தது முல்லை. காடெல்லாம் காணாமல் போனதால் இப்ப இல்லை முல்லை. வயலும் வயல் சார்ந்ததும் மருதம். வயலெல்லாம் ரியல் எஸ்டேட் ஆனதால் மருதம் இல்லை இப்போ. கடலும் கடல் சார்ந்ததும் நெய்தல். கடல் எல்லையால் பல தொல்லையால் நெய்தல் எய்தலானது. மணலும் மணல் சார்ந்ததும் பாலை. மணலே இல்லாமலானது சாலை. ஏறும் போரும் எம் இனத்தின் உயிர்ப்பு. ஏறும் போரும் எம் இனத்தின் உயிர்ப்பு. ஈகையும் விருந்தோம்பலுமே தமிழரின் தனி சிறப்பு. மதுவும் மாதும் மானுடத்தை எரிக்கும் நெருப்பு. மதுவும் தீய மாதும் மானுடத்தை எரிக்கும் நெருப்பு. அன்று அறம் பொருள் இன்பம் வீடு பெரிதானது. இன்று அவையாவும் அரிதானது. அவையாவும் இன்று அரிதினும் அரிதானது. அன்று இல்லறம் அன்பால் நல்லறமானது. இன்று அவையாவும் வன்புணர்ச்சியால் கல்லறமானது. அன்று அன்று தொழிலில்தான் வேற்றுமை இருந்தது. இன்று பிறப்பே வேற்றுமையானது. அன்று தொழிலில்தான் வேற்றுமை இருந்தது. இன்று பிறப்பே வேற்றுமையானது. மொழியால் இலக்கியத்தால் சிறந்தது சங்ககாலமே. மொழியால் இலக்கியத்தால் சிறந்தது சங்ககாலமே. பல சங்கங்களால் மனிதம் மறைந்தது இக்காலமே. பல சங்கங்களால் மனிதம் மறைந்தது இக்காலமே. இயற்கையோடு இசைந்த நல்வாழ்வை தமிழர் எட்டினர். கடல் வாணிபத்தில் பொருள் ஈட்டினர். அப்ப வணிகத்திற்கு மட்டுமே வரி, இப்ப வாழ்வதற்கே வரி. அப்ப வணிகத்திற்கு மட்டுமே வரி, இப்ப வாழ்வதற்கே வரி. தன்னிடம் அடைக்கலமாக வந்த புறாவின் துயரை தீர்த்து பருந்தின் பசியை போக்கிட தன் உடம்பை அரிந்து தந்தான் சிபி சக்கரவர்த்தி. இன்று அகதிக்கு அடைக்கலம் கொடுத்து விளம்பரப்படுத்தினால் தியாகி. இன்று அகதிக்கு அடைக்கலம் கொடுத்து விளம்பரப்படுத்தினால் தியாகி.
தமிழ்நாட்டை இழிவுபடுத்திய தமிழ்நாட்டை இழிவுபடுத்திய கணைய விஜயனின் தலையில் கல்லை சுமக்க செய்தான் சேரன் செங்குட்டுவன். இன்று தமிழ்நாட்டை அழிவு பாதைக்கு கொண்டு சென்றால் அவன்தான் தலைவன். இன்று தமிழ்நாட்டை அழிவு பாதைக்கு கொண்டு சென்றால் அவன்தான் தலைவன். அன்று பசுவின் கன்றை தேரில் ஏற்றி கொன்றதால் நீதிக்காக தன் மகனை தேரில் ஏற்றி கொன்ற மனுநீதி சோழன் இன்று முறைகேடாக கர்ப்பமாக்கி சிசுவை கொன்றாலும் தன் மகனுக்காக நிதியை நீதியை அநீதியாக்குகின்றான் இன்று.
நல்ல வேளை அவங்க எல்லாம் போயிட்டாங்க.
ஆகவே தமிழா, பழம் பெறும் பழம்பெரும் தமிழர் நாகரிகத்தை பண்பாட்டை மீட்டெடு. வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.
ஐயா, ஒரே ஒரு செய்தி, வண்டி சாவி எது கீழே யாரு?
எதிர் எதிர் எதிர்மறை கருத்துக்களையே தன் கவிதைகளிலே அவர் கொண்டு வந்திருக்கின்றார்.
இல்லை.
பெரும்பாலும் நாம் எதிர்மறை கருத்துக்களை கவிதைகளை கொண்டு வராமல் இருப்பது நலம். இது போன்ற பொது நிகழ்வுகள்ல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கிறது எழுதுவதற்கு, அதை நாம் கொண்டு வரலாம். இப்ப சங்கங்களினால் எந்த அழிவும் நமக்கு வந்துட போறதில்லை. நிறைய பேர் வந்து தமிழ் சங்கங்கள் வைத்திருக்கிறார். நிறைய படைப்புகள் இப்பொழுதும் இருக்கிறது. படைப்புகள் இப்ப இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த இளங்குமரன் பக்கத்துல இருக்கிறாரு, படைப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. தாமரை பூவண்ணன் இந்த பக்கம் இருக்கிறாரு, படைப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப பக்கத்துல ஒரு புவனேஸ்வர் போயிட்டு ஒரு விருது வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. படைப்பு சரியாக இல்லை என்றால் அவருக்கு அந்த விருது கிடைத்திருக்கிறது. உலகம் முழுக்க தெரியக்கூடிய, இணைய வழியாக தெரியக்கூடிய இளங்குமரன் இந்த பக்கத்துல இருக்கிறாரு. படைப்பு சரியா இல்லைன்னா இவர் யாருக்குமே தெரிஞ்சிருக்கிறாரு. படைப்புகள் இன்றும் இருக்கிறது. அங்கொன்று இங்கொன்றுமாக விரும்பத்தகாத செயல்கள் நடக்கும். இப்பொழுது வளர்ச்சியுற்ற மீடியாக்களின் மூலமாக அது வெளியே தெரிகிறது. முன்பு இல்லை என்று சொல்லிவிட முடியாது, முன்பும் அது இருந்திருக்கிறது. கல் உண்டதின் காரணமாகத்தான் கல் உண்ணாமையை திருவள்ளுவர் படைத்தார். புலால் உண்டதன் காரணமாகத்தான் புலால் உண்ணாமையை அவர் கொடுத்து கொண்டு வந்திருக்கிறார். களவு செய்ய வேண்டாம், களவு இருந்ததுனால்தான் களவு செய்யாமைன்னு கொண்டு வந்திருக்கிறார்.